ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி முருகப்பெருமானின் அற்புதமான வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள், வழிபாடுகள், நேர்த்திக்கடன்கள் நிறைய இருக்குது. முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க, காவடி எடுத்துகிட்டு போவாங்க, மலையேறி காணிக்கை செலுத்துவாங்க, முடி காணிக்கை செலுத்துவாங்க. இவருக்கு நிறைய நேர்த்திக்கடன், நிறைய வழிபாடு முறைகள் இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்கிறப்ப அதற்கான பலனை நம்ம முழுமையாக பெறலாம்ங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்கார். எங்கெல்லாம் மலைகள் இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பான். ஆனாலும் அதற்கு மீறியும் முருகனுக்கு நிறைய ஆலயங்கள், நிறைய விழாக்கள் இருக்குது. முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் வாழ்வில் துன்பம் அப்படிங்கிறதே வராது. சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலனாக காட்சி கொடுப்பவர் முருகன். முருகனை நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மை ஒரு சிறந்த மனிதனாக வழிநடத்தி கொண்டு போவார். அதாவது எந்தவித தவறும் செய்யாத ஒரு நேர்மையான மனிதனாக நம்மளை வழிநடத்திட்டு போவாருங்க. முருகனை வழிபாடு செய்தால் நம்மளே நினச்சாங்கூடி நம்ம எந்த தவறும் செய்ய முடியாது. இந்த தப்பு பண்ணலாம், இந்த தவறை செய்யலாம் அப்படின்னு நம்ம மனதால் நினச்சாங்கூடி நம்ம செய்ய முடியாது. அந்த மாதிரி இடத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போக மாட்டார். அந்த மாதிரி ஆட்களோட நம்மளை சேர விட மாட்டார். முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு அருள் இருக்குது அப்படின்னா நல்ல மனிதர்களோடு சேர்க்கையை சேர்த்து கொடுப்பார். நல்ல இடங்களுக்கு அழைத்து செல்வார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். நம்ம நண்பனாக நினைத்தால் நண்பனாக இருப்பார். குழந்தையாக நினைத்து வழிபாடு செய்தால் குழந்தையாக காட்சி கொடுப்பார். நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா குழந்தை ரூபத்திலையெல்லாம் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பார். அதாவது நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறப்ப நெற்றி நிறைய திருநீரோடும் சந்தனம் குங்குமத்தோடும் ஒரு சிறு குழந்தை உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரியும் விளையாட மாதிரியும் உங்களுக்கு கனவு வரும். இந்த மாதிரி கனவெல்லாம் வந்தாலே முருகப்பெருமான் நம்ம கூடயே இருக்கார், நம்மளை நல்ல முறையில் வழி நடத்திட்டு போகிறார் அப்படிங்கிற அர்த்தம். முருகனை நம்ம தாயாக நினைத்தாலும் சரி, நண்பனாக நினைத்தாலும் சரி, சகோதரனாக நினைத்தாலும் சரி, நம்ம அவரை எப்படி நினைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பாருங்க முருகப்பெருமான். ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க இன்னைக்கு ஐப்பசி சஷ்டி திதிங்க. இந்த நாளில் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். இன்னைக்கு மட்டும்தான் இந்த வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டாலும் நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லுவேன். அந்த பதிவை நம்ம பார்க்க முடியல அப்படின்னாலும் அடுத்து வர்ற நாட்களில் நம்ம செய்யலாம், தவறொன்றும் கிடையாது. இறைவனை வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் கிடையாதுங்க. அந்த திதியில் வழிபாடு செய்கிறப்ப, அவர்களுக்கு உரிய நாளில் வழிபாடு செய்கிறப்ப, அவர்களுக்கு உரிய கிழமையில் வழிபாடு செய்கிறப்ப அதற்கான பலன் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். மற்றபடி எல்லா நேரங்களிலும் இறை வழிபாடு அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
இன்று பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. இந்த நாளில் உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைனாலும் இந்த மந்திரத்தையாவது 108 முறை இன்று இரவுக்குள்ளே சொல்லி வழிபாடு செய்யுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானுடைய திருவுரு படம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சி சந்தனம் குங்குமம் வைத்து செவ்வரளி மலர் வைத்து முருகனுக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கலாம். ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் ஒரு வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழத்தை வச்சு நம்ம தீப ஆராதனை காமித்து விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு கிழக்கு முகமாக தீபம் எரியுதுன்னா நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்து முருகனை நோக்கி 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நமோ குமராய நம. இந்த மந்திரத்தை 108 முறை முருகனை நினைத்து சொல்லி வழிபாடு செய்கிறப்ப உங்களுக்கு மிக அற்புதமான பலன் கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்கிறப்ப திருநீர் கொஞ்சமாக எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை சொல்கிறப்பவும் முருகனோட பாதத்தில் 108 முறை திருநீர் எடுத்து வைங்க. ஓம் நமோ குமராய நம அப்படிங்கிறப்ப சிறிது திருநீர் எடுத்து அவர் பாதத்தில் வைங்க. மறுபடியும் ஓம் நமோ குமராய நம அப்படிங்கிறப்ப திருநீர் எடுத்து வைங்க. இப்படி 108 முறை சொல்லி 108 முறை இந்த திருநீர் எடுத்து அவர் பாதத்தில் வச்சுட்டு அந்த திருநீர் எடுத்து நீங்கள் தினம்தோறும் பூசும் டப்பாலேயே போட்டு வச்சுக்கலாங்க. இந்த முறையில் திருநீரால் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முருகன் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பார். நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அந்த வரத்தை உடனடியாக கொடுப்பார். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண மந்திரம் கிடையாது. ஒருவரி மந்திரமானாலும் சிவபெருமான் அருளிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி தான் சிவபெருமான் முருகப்பெருமானை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டாருங்க. சிவபெருமான் முருகப்பெருமானுக்காக அருளிய இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா சிவனின் அருள் நமக்கு கிடைக்கும், முருகப்பெருமானின் அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறப்ப முருகனுடைய திருவிக்கிரகம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு திருநீரால் அபிஷேகம் செய்துட்டு அதற்கப்புறம் நீர் ஊற்றி பன்னீர் ஊற்றி கழுவி சந்தனம் குங்குமம் வைத்துட்டு 108 முறை திருநீர் எடுத்து அவர் பாதத்தில் வச்சு இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களை வெல்ல எவராலும் முடியாதுங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லையே இருக்காது. அற்புதமான மந்திரம். எல்லா இடத்திலும் பேரும் புகழும் சிறப்பும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்தும் மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க. வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்குங்க.